வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj 855 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj 855 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2004 மாடலுங்க. 3 ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் அபவுட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த Swaraj 855 FE டிராக்டரினுடைய டயர் பாயிண்ட்னு பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் 90% ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 45% ஒரிஜினல் பட்டனுங்க. வண்டி ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. TN 74 registration number கொண்ட டிராக்டருங்க. இந்த டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 52 HP power கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப் இருக்குதுங்க, பெட்டோக்கு இருக்குதுங்க. வண்டியினுடைய PTO power அப்படின்னு பார்க்கும்போது 1000 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய PTO power கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த வண்டி கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. ஜெனினியூட்டியான மெயின்டெனன்ஸ்லேயும் இருக்குதுங்க. இந்த Swaraj 855 FE tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Swaraj 855 tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 855 FE டிராக்டரை நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன். எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Swaraj 855 டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.